இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சம்மில்.
Tawheed என்ற கோட்பாட்டை போதிக்கும் பணி ஆரம்ப பாடசாலைகளுக்கு உள்ளாக மட்டுமே அடங்கிவிட்டுள்ளது. அவற்றுக்கு அப்பால் மார்க்க தலைவர்களின் தத்துவ மார்க்க கலந்துரையாடல்களில் அது உரையாடப்படுவதும் உண்டு. ஆனால் மொத்தத்தில் அந்த கலந்துரையாடல்கள் மக்களுக்கு அந்நியமானவை, மக்களது சமூக வாழ்வுக்கு பொருந்தாதவை. வேறு வார்த்தைகளில் சொன்னால், அல்லாஹ்வின் உள்ளமையும் ஏகத்துவமும் மட்டுமே கோட்பாட்டு ரீதியில் கருத்தில் கொள்ளப்படுகின்றன. ஆனால் Tawheed அதன் உண்மையான ஆழமான விரிவான அர்த்தத்தில் கருத்தில் கொள்ளப்படுவதில்லை. இஸ்லாத்தின் விரோதிகள் பிரத்யேகமான ஒரு கொள்கையை அமல்படுத்தி மாற்றங்களை புகுத்துவதில் வெற்றி கண்டுள்ளனர். அதாவது, பிரார்த்தனைகளுக்காக பயன்படுத்தும் பிரார்த்தனை நூல் சவக்குழியிலிருந்து நகருக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆனால் திருக்குர்ஆனோ நகர குடிமக்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டு இறந்தவர்களின் ஆன்ம சாந்திக்காக சவக்குழிக்கு அருகில் நின்று ஓதுபவர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. மதரசாக்களிலும் இதே அணுகுமுறையே காணப்படுகிறது. திருக்குர்ஆன் மாணவர்களின் கரங்களிலிருந்து பிடுங்கப்பட்டு அலமாரி அடுக்குகளின் மேல் வைக்கப்பட்டுவிட்டது. அதன் இடத்தை கருத்து வேறுபாடுகள் மலிந்துள்ள சட்டவியல் நூல்களும் கொள்கை பிரதிகளும் தத்துவ உரைகளும் பிடித்து கொண்டு விட்டன. எனவே முஸ்லிம்களின் வாழ்வில் குர்ஆன் இடம்பெறாவிட்டாலும் சரி, முஸ்லிம் மாணவர்களின் பாடத்திட்டத்தில் திருமறை சேர்த்து கொள்ளப்படாவிட்டாலும் சரி, எதிரிகளால் நமக்கு நேரக்கூடிய கதி வெட்ட வெளிச்சமானதே. மக்கள் மீது பொறுப்பு கொண்ட ஒரு முஸ்லிம் அறிவுஜீவி செயலற்று போய் செயல்படாமல் இருக்க முடியுமா? தனது மார்க்க நம்பிக்கை காரணமாக பொறுப்புணர்வு கொண்ட ஒரு முஸ்லிம் அறிவுஜீவி அல்லது இரட்டை பொறுப்புகளை கொண்ட ஒரு முஸ்லிம் அறிவுஜீவி செயலற்று போய் அலட்சியமாக இருக்க முடியுமா? மேற்கத்திய சித்தாந்தத்தை கைக்கொள்வதன் மூலம் நம் மக்களை காப்பாற்றி அவர்களது பிரச்சனைகளை தீர்த்து வைக்கலாம் என அவர் நினைக்கிறாரா? முடியவே முடியாது. என் அறிவுஜீவி நண்பனே, முஸ்லிம் சகோதரனே, ஒன்று மக்கள் மீது உனக்குள்ள கடமையை நீ உணர வேண்டும், அல்லது அல்லாஹ் மீது உனக்குள்ள கடமையை நீ உணர வேண்டும். எதுவாக இருந்தாலும் பாதகமில்லை. நாம் ஒரே படகிலேயே கால் வைத்திருக்கிறோம், ஒரே கடமையையே கொண்டிருக்கிறோம். அடிமை தலையிலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொள்வதற்காக, நமது கண்ணியத்தை மீண்டும் நாம் பெறுவதற்காக நமது எதிரி கையாண்ட அதே உபாயங்களை கடைபிடிப்பதே இப்பொழுது மிக தேவையாக உள்ளது. அதாவது, எந்த பாதையிலிருந்து நம் எதிரிகளால் நாம் பிரிக்கப்பட்டோமோ அதே பாதைக்கு நாம் மீள வேண்டும்.
எனவே புனித திருமறையை கபிர்ஸ்தானிலிருந்து மீண்டும் நகருக்குள் கொண்டு வர வேண்டும். உயிருடன் இருப்போருக்கு அதை ஓதிக்காட்ட வேண்டும், இறந்தவர்களுக்கு அல்ல. ஓதிக்காட்டி அதன் விளக்கங்களை அவர்களிடம் பிரச்சாரம் செய்து அது குறித்த அவர்களுடைய சிந்தனையை தூண்ட வேண்டும். குர்ஆனை அலமாரியின் அடுக்குகளில் இருந்து எடுத்து மாணவர்களின் கண்முன்னால் அதை விரித்து படிக்கும்படி செய்ய வேண்டும். நம் எதிரிகளால் திருக்குர்ஆனை ஒழிக்க முடியாமல் போனதால் அதை மூடி ஒரு மூலையில் வைத்து புனித நூல் என அதற்கு மரியாதை செய்யும்படி விட்டுள்ளனர். குர்ஆன் என்ற அதன் பெயர் சுட்டுகின்றபடி நாம் அதனை ஒரு நூலாக, கற்கப்பட வேண்டிய, சிந்திக்கப்பட வேண்டிய, செயல்படுத்தப்பட வேண்டிய நூலாக உபயோகித்தல் நம் கடமை. இஸ்லாமிய அறிவுத்துறையின் என்றும் அழியாத நூல் என்னும் வகையில் இஸ்லாமிய போதனைகளுக்கு திருக்குர்ஆன் ஒரு நாள் பயன்படுத்தப்படும் என நாம் எதிர்பார்ப்போமாக. இஜித்திஹாதில் பட்டம் பெறுவதற்கு குர்ஆனின் அறிவு அவசியம் எனக் கொள்ளப்படும் அந்த நாளை காண்பதற்கு நாம் விரும்புகிறோம். நாம் குர்ஆனின் பால் திரும்பிச் சென்று அதனை நமது வாழ்வின் ஒரு பகுதியாக ஆக்கிக் கொண்டால் தௌஹீதின் சாரத்தை நாம் உணர்வோம். குர்ஆனை நமது அமைப்பின் கட்டுக்கோப்பாக மாற்றிக்கொள்வோமெனில் ஹஜ், ஜிஹாத், இமாமத், ஷஹாதத் போன்ற கடமைகளின் ஆக்கத்தன்மையையும் செயல்திறனையும் நாம் உணர்வோம். நம் வாழ்வின் அர்த்தத்தை நாம் உணர்வோம். முனைவர் அலி ஷரியத்தியின் ஹஜ் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட பத்திகள். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக.